நான் சொல்றது இப்போ தமிழ்நாட்டில் இன்னைக்கு இவ்வளோ செஞ்சிருக்கிறாங்கல்ல மொத்தம் தொழில் முதலீடு, அதுல வெளிநாட்டினுடைய முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் வெறும் மூணு பர்சன்ட் தான் மொத்தத்தில். மற்றதெல்லாம் டாடா, ஜிண்டால், அதானி, நம்ம இந்தியா கம்பெனிஸ் தான் பண்றாங்க. தவிர வெளிநாட்டு முதலீடு வெறும் மூணே பர்சன்ட் தான் இது வரைக்கும் வந்திருக்கு. வெளிநாட்டுகளில் இது வரைக்கும் வெறும் முப்பத்தி நாலாயிரம் கோடி அளவுக்கு முதலீடு உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான். வெளிநாட்டிலிருந்து இது வரைக்கும் எம்ஓயூஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் கோடிக்கு உறுதி அளிக்கப்பட்டிருக்கு. அது ஒன்றும் வரல, அவ்வளவுதான். இப்போ சமீபத்தில் ஹுவாங் செங் என்டர்பிரைசஸ் நிறுவனம், ஒரு கொரியன் கம்பெனி, இது வந்து தோல் அல்லாத காலணி, non leather footwear, non leather footwear, Korean company Huang Suing enterprises. இவங்க நம்ம தென் மாவட்டத்தில் கங்கை கொண்டான்ல அங்க வந்து நாங்க ஆயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி முதலீடு செய்வோம் என்று கையெழுத்து போட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு அந்த செய்த கம்பெனி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திடீரென்று இந்த கம்பெனி ஆந்திராவுக்கு போயிருக்கு. ஆந்திராவில் இதே கம்பெனி ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கு நாங்கள் அங்கே முதலீடு செய்வோம் என்று தமிழ்நாட்டில் கையெழுத்து போட்டாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்பு முதலமைச்சர் முன்னிலையில் தான் கையெழுத்து போட்டாங்க. தென் மாவட்டத்தில் அங்கே கங்கை கொண்டான் அங்கே இருக்கின்ற அங்கே தொழில்பேட்டையில் நாங்கள் பண்ணுவோம் ஆயிரத்தி எழுநூறு கோடிக்குன்னு. ஒரு சில மாதங்களில் ஏன் இந்த கம்பெனி ஆந்திராவுக்கு போகணும், என்ன காரணம்? முதலமைச்சர் விளக்கி சொல்லணும், தொழில் அமைச்சர் சொல்லணும், ஏன் போயிட்டாங்க, ஏன்? இந்த கேள்வி எல்லாம் தான் கேட்கிறாங்க, ஏன்? என்ன ஊழல் தான், வேற என்ன? அடுத்தது ஃபாக்ஸ்கான். இந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனம் அவருடைய புதிய சிஇஓயும் முதலமைச்சர் வந்து பார்த்தாரு. பார்த்த பிறகு ஒரு மரியாதை நிமித்தமா பார்த்துட்டு பிறகு வெளியில வந்துட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. உடனே தொழில் அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாரு, ஃபாக்ஸ்கான் கம்பெனி தமிழ்நாட்டில் பதினையாயிரம் கோடி முதலீடு செய்ய புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க, அதுல பதினாலாயிரம் பேருக்கு வேலை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அரை மணி நேரத்தில் தொழில் அமைச்சர் சொன்ன இன்டர்வியூ, முதலமைச்சர் ட்வீட் போட்டதுல அரை மணி நேரத்தில் ஃபாக்ஸ்கான் கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்க, அப்படிலாம் நாங்க எதுவும் கையெழுத்து போடல, நாங்க எதுவுமே உறுதி கொடுக்கல.
அப்போ இந்த பொய்யை தவிர முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் வேற எதுவும் தெரியலையா? என்னதான் நீங்க முதலீடு செஞ்சிருக்கிறீங்க, எவ்வளவு செஞ்சு செய்யறாங்க? இந்த இந்த ஏன்னா இந்த தரவுகள்லாம் மக்களுக்கு தெரியணும். ஏன்னா பொய்ய தினம் பொய்ய சொல்லிட்டு விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த விளம்பரம் பக்கம் பக்கமா நியூஸ் பேப்பர்ல வருது. அது மக்களுடைய வரி பணத்தை ஏன் பொய் சொல்லிட்டு நீங்க விளம்பரப்படுத்திட்டு இருக்கீங்க? இந்த ஃபாக்ஸ்கான் கம்பெனி சம்பந்தமா நான் நான் தான் முதல்ல கேள்வி கேட்டேன், ஏன் இப்படி ஏமாத்துறீங்க? அந்த கம்பெனி நிறுவனர் நிறுவனம் சிஇஓ நாங்க இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த தொழில் அமைச்சர் டிஆர்பி ராஜா வந்து ஒரு விளக்கம் சொன்னார். அப்புறம் என்னை பத்தி சொன்னாரு, எங்க அப்பாவை பத்தி சொன்னாரு, எங்க தாத்தா பத்தி சொன்னார். இதுதான் விளக்கம். ஆனா இவங்க கிட்ட கேள்வி கேட்டேன்னா பதிலாம் எதிர்பார்க்க முடியாது. அவங்களுக்கு தான் பதில் இல்லை. பொய்ய சொல்றவங்க கிட்ட என்ன பதில் வச்சிருக்க போறாங்க? அதே போன்ற கூகுள் நிறுவனம், கூகுள் நிறுவனத்துக்கு தான் முதலமைச்சர் வந்து அமெரிக்கா பயணத்துல நாங்கள் கூகுள் சென்றோம், கூகுள்ல மூத்த அதிகாரிகளை நாங்கள் பார்த்தோம், பெரிய விளம்பரப்படுத்தினாங்க. இங்க கூகுள் கூகுள் கூகுளுடைய சிஇஓ சுந்தர் பிச்சை தமிழ்நாட்டை சார்ந்தவர். அதாவது எப்படின்னா, இப்ப சமீபத்தில் கூகுள் நிறுவனம் வந்து ஆந்திராவில் உள்ள விசாகப்பட்டினம் நகரத்தில் கூகுள், அமெரிக்காவில் கூகுள் அடுத்தது வெளியில வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு artificial intelligence centre, the biggest centre outside America, எங்க கட்டுறாங்க? ஆந்திராவில் விசாகப்பட்டினத்துல. இது ஏன் தமிழ்நாட்டுக்கு வரல? அதாவது ஒரு கம்பெனியில முதலாளிகள் என்ன ஆசை இருக்கும் அந்த கம்பெனி முதலாளிகளுக்கு, இல்ல நிறுவனரோ சிஇஓஸ் என்ன ஆசைன்னா அவங்க ஊர்ல தான் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யணும்னா எல்லாருக்கும் ஆசை இருக்கும். என் ஊர்ல நான் என் தொழிற்சாலை என் ஊர்ல தான் கட்டணும்னா அது ஒரு மரியாதையா இருக்கும். ஆனா அப்படிப்பட்ட சுந்தர் பிச்சை, தமிழ்நாட்டை சார்ந்த சுந்தர் பிச்சை தமிழ்நாட்டை விட்டுட்டு ஆந்திராவுக்கு போறாருன்னா என்ன காரணம்? அத்தனைக்கும் முதலமைச்சர் கூகுள் நிறுவனத்துல போய் பார்த்தாருன்னு செய்தி வந்து நாங்க பார்த்தோம், செய்தி வெளியில வந்தது. ஏன் அதை தவறி விட்டீங்க? ஏன் அங்க போயிடுச்சாங்க? என்ன காரணம்? என்ன காரணம்? என்ன? Corruption, corruption, commission, collection. வேற என்ன இருக்க போகுது? அங்க ஆந்திராவில் உள்ள தொழில் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் லோகேஷ் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவர் சொன்ன காரணம் ஏன் கூகுள் இங்க வந்திருக்குன்னா, நாங்க ஃபாலோ பண்ணோம், ஒரு முறை இல்ல பல முறை நாங்க ஃபாலோ பண்ணோம், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டோம், உங்களுக்கு வந்து என்னென்ன அடிப்படை வசதிகள் வேணும்னு கேட்டோம், உங்களுக்கு என்ன டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் வேணும், என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், அது நீங்க சொல்லுங்க நாங்க செய்யறோம்னு ஒரு முறை பல முறை அவர் பேசினாரு, முதலமைச்சர் பேசினாரு. இப்படி எல்லாம் அன்னைக்கு இன்டர்வியூல சொல்றார்.
அப்போ எதுக்கு நீங்க நிர்வாகம் வச்சிருக்கிறீங்க? என்ன நிர்வாகம்? என்ன தொழில் அமைச்சர்? என்ன நிதி அமைச்சர்? எதுக்கு முதலமைச்சர்? முதலீடு எல்லாமே ஆந்திராவுக்கு போயிட்டு இருக்குது. அடுத்தது அமெரிக்காவை தலைமை தலை தலைமையிடமாக்க கொண்ட கேரியர் கேரியர் ஏர் கண்டிஷன்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அதில் இதில் என்னன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் அமைக்க திட்டமிட்டு இருந்தார்கள். ஆனால் கடந்த மார்ச் மாதம் அதன் முடிவை மாற்றிக்கொண்டு கேரியர் நிறுவனம் வந்து ஆந்திரா எல்லையில் உள்ள ஸ்ரீ சிட்டி, கும்மிடிப்பூண்டியிலிருந்து வடக்கில் போனால் ஸ்ரீ சிட்டின்னு மிக பிரம்மாண்டமாக தொழில்பேட்டை ஒன்று ஆந்திரா அரசு தொடங்கி இருக்கிறது. அவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அவ்வளோ டாக்ஸ் பெனிஃபிட்ஸ், அவ்வளோ தொழிற்சாலைகள் அங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு முப்பது கிலோமீட்டர் இந்த பக்கம் வரமாட்டுறாங்க. வெக்கக்கேடு, இதெல்லாம் வெக்கக்கேடு. இங்க இருந்து கம்பெனிங்க எல்லாமே ஆந்திராவுக்கு போகுதுன்னா அப்புறம் எதுக்கு ஏன் நீங்க தொழில்துறை அமைச்சர் வச்சிருக்கீங்க? என்ன அரசாங்கம் நடத்துறீங்க நீங்க? பொய்யை மட்டும் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, China car company, electric car company B Y D, அந்த பிஒய்டி கம்பெனி வந்து build your dreams, B Y D company வந்து இன்னைக்கு டெஸ்லா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் விட அதிக விற்பனை இந்த பிஒய்டி கம்பெனிக்கு. சைனா கம்பெனி, கார் கம்பெனி, மிக பிரம்மாண்டமான கம்பெனி, பாரம்பரியமான கம்பெனி, பாரம்பரியம் சமீபத்தில் வந்தது. ஆனா அதிக அளவில் மக்கள் உலக அளவில் இந்த கார் தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கார் கம்பெனி இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதுல எவ்வளவுனா எண்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு திட்டமிட்டு இருந்தார்கள். அதுல தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, குஜராத், தெலுங்கானா இந்த நாலு மாநிலம் போட்டிட்டது. இதுல என்ன இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, ஏற்கனவே இந்த car company B Y D car company தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கிறாங்க உதிரி பாகங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்போ இன்வெஸ்ட் பண்ண மாநிலத்துல தான் இன்னும் அடுத்த கட்டம் எக்ஸ்பான்ஷன் பண்ணணும், அதுதான் நியாயம். ஆனா அப்படி பண்ணாம நாங்க பரவாயில்ல தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, புதுசா நாங்க தெலுங்கானால தான் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு எண்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு தெலுங்கானால போய் ஒரு பெரிய கார் கம்பெனி பண்றாங்கன்னா, முதலமைச்சர் அவர்களே என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? தொழில் அமைச்சர் அவர்களே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நிதியமைச்சர் அவர்களும் திமுக அரசும் என்னதான் பண்றீங்க? யாரை ஏமாத்துறீங்க? இப்படி எவ்வளோ வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இதுல இதுல இன்னொரு பட்டியல் ஒன்று இருக்கு. சமீபத்தில் வந்து மத்திய அரசு ஒரு பட்டியலை வெளியிட்டார்கள். அந்த பட்டியலில் தொழில் தொடங்க உகந்த மாநிலங்கள் பட்டியல், தொழில் தொடங்குவதற்கு உகந்த மாநிலங்கள் பட்டியல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து பதினேழு மாநிலங்கள் வந்திருக்கு. The best states for investment, the best states for industry investment சொல்லிட்டு பதினேழு மாநிலங்கள். அந்த மாநில பதினேழு மாநில பட்டியலில் தமிழ்நாடு பேர் இல்லை. வெக்கக்கேடுங்க, வெக்கக்கேடு.